Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் முப்பத்தி எட்டாவது பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். ஆதாளியை ஒன்று அறியேனை அறத்தீதாளியை ஆண்டது செப்புமதோ, கூதாள கிராத குலிக்கிறைவா வேதாள கணம் புகழ் வேலவனே என்று பாடல் அழகாய் அமைந்துள்ளது. தொடர்வது இப்பாடலின் பதவுரை. கூதாள கூதாள மலரை அணிந்தவரே, கிராத குலிக்கு இறைவா வேடர் குலத்தில் வளர்ந்த வள்ளி நாயகிக்கு தலைவரே, வேதாள கணம் புகழ் பேய்க்கூட்டங்கள் புகழ்ந்து துதிக்கின்ற வேலவனே, வேற்படையை உடையவரே, ஆதாளியை வீண் பேச்சுக்களை பேசுபவனும் ஒன்றும் அறியேனை நன்மை ஒன்றும் அறியாதவனும் அறத்தீதாளியை மிகவும் தீக்குணம் உடையவனும் ஆகிய அடியேனை ஆண்டது செப்புமதோ ஒரு பொருளாக கருதி நீர் ஆட்கொண்ட அருள் திறத்தை சொல்லத் தகுமோ என்று பாடலின் பதவுரை அமைகிறது. கூதாள மலரை தரித்தவரே, வேடர்குலப் பாவையாம் வள்ளிக்கு நாயகரே, பேய் கூட்டங்கள் புகழ்ந்து துதி செய்கின்ற வேலாயுதரே, வீண் பேச்சு பேசுவதும் நலம் ஒன்றும் அறியாதவனும் மிகவும் தீய குணம் உடையவனுமாகிய அடியேனை ஆட்கொண்ட உமது கருணை திறத்தை இத்தன்மையது என்று சொல்ல வார்த்தைகளும் உண்டோ என்பதாக இப்பாடலின் சுருக்கமான பொருள் அமைந்துள்ளது. தொடர்ந்து நாம் இப்பாடலின் விரிவான பொருளை சிந்திப்போம். முதலில் வரும் சொல் ஆதாளி. ஆதாளி என்றால் வீணான பயனில்லாத வெறும் டம்ப வார்த்தைகள். என் பாட்டனார் பல்லக்கில் சென்றார், என் பாட்டி பன்னீரில்தான் காலலம்புவார், என் பாட்டன் தங்கக் கட்டிலில்தான் படுப்பான் என்பான். ஆனால் இவ்வாறு சொன்னவன் பழம் கஞ்சிக்கு ததுங்கினத்தோம் போடுவான். அகதியை மறவனை ஆதாளி வாயனை என்று திருப்புகழில் தொடரும் சொற்றொடர் ஒன்று அறியேனை நன்மைகள் ஒன்றும் அறியாதவன்.
நன்மை அறிந்தவனே தீமையை விலக்கி அதனின்றும் விடுபடுவான். தொடரும் சொற்றொடர் அற தீதாளியை என்பதாகும். அற என்றால் மிகவும், அறவே துயர் செய்து என்கிறது கந்தபுராணம். தீதை ஆளுகின்றவன் தீதாளி. காமம், வெகுளி, மயக்கம் முதலிய குற்றங்களை உடையவன். தொடரும் சொற்றொடர் ஆண்டது செப்புமதோ என்பதாகும். நற்குணம் இல்லாததோடு தீய குணங்களும் பூண்டிருந்த சிறியேனை குருவடிவாக வந்து நீர் ஆட்கொண்ட அருட்பெரும் கருணை திறத்தை இப்படிப்பட்டதென்று கூறவெண்ணுமோ? கூறவே முடியாது. தொடரும் சொல் கூதாள என்பதாகும். கூதாளம் என்பது ஒரு செடி. இங்கே அதன் மலரை குறிக்கின்றது. முருகவிழ் கூதாள மாளிகை தழுவிய சீர்பாத தூளியன் என்று திருப்புகழ் கூறுகிறது. முடியிற்கொண்ட கூதளம் என்றும் திருப்புகழ் மற்றொரு பாடலில் கூறுகிறது. தொடரும் சொற்றொடர் கிராத குலிக்கிறைவா என்பதாகும். கொலை புரிகின்ற வேடர் குலப் பாவைக்கும் வலியச் சென்று அருள் செய்த வள்ளல். ஆதலின் வாசனையில்லாத கூதாள மலரையும் தரித்து கொண்டவன். ஆதலின் ஒன்றுக்கும் பற்றாத அடியேனையும் முருகன் ஆட்கொண்டான் என்று குறிப்பினால் உணர்த்துகின்றார். நிறைவாக வரும் சொற்றொடர் வேதாள கணம் புகழ் வேலவனே என்பதாகும். மேற்கூறிய கருத்தையே வற்புறுத்தி வழிமொழிவார் போல் பேய்க்கூட்டங்கள் புகழ்ந்து துதி செய்தால் அதையும் வேத மந்திரங்களை கேட்கும் திருச்செவியால் கேட்டு பேஷ் சபாஷ் என்று மெச்சி அருளுகின்ற அவ்வியாஜ கருணையுடையவன் முருகன் என்கிறார். பாணிகள் கொட்டும் பேய்கள் பிதற்றும் பாடலை மெச்சும் கதிர்வேலா என்று மற்றொரு திருப்புகழில் அருமை பெற பாடுகிறார் அருணகிரிநாதர். இப்பாடல் அருணகிரிநாதரது சரித்திரத்தை குறிக்கிறது. முருகன் அளவற்ற கருணையுடையவன். தீயவை புரிந்தாரையும் தூயவராக்கி ஆட்கொண்டு அருள்பவன். தீயவை புரிந்தாரேனும் குமரவேள் திருமுன் உற்றால் தூயவராகி மேலை தொல்கதி அடைவர். என் கை ஆயவும் வேண்டும் கொல்லோ அடுசமர் இந்நாள் செய்த மாயையின் மகனுமன்றோ வரம்பிலா அருள் பெற்று உய்ந்தான் என்று கந்தபுராணத்தில் கச்சியப்பர் அழகுறப் பாடுகிறார். வேலவரே, குற்றம் நிறைந்த சிறியேனை ஆட்கொண்ட நின் பெரும் கருணை பேசும் தரமோ என்பது இப்பாடலின் ஆழ்ந்த பொருளாய் அமைந்துள்ளது.
நாளைய நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் முப்பத்தி ஒன்பதாவது பாடலை நாம் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் முப்பத்தி எட்டாவது பாடலையும் அதன் பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.